கேப்டன் vijayakanth அவர்களுடைய சமாதியில அவருடைய உருவ படத்துக்கு முன்னாடி ஒரு பாம்பு வந்துட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துற விதமா அது செஞ்சிருக்கிற சில செயல்கள் வந்துட்டு ஒட்டுமொத்தமா எல்லாருமே பிரமிக்க வச்சு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன் vijayakanth அவர்களை அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தொடர்ந்து பல அதிசயமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. கேப்டன் அவர்களுடைய அருமை பெருமையானது வாயில்லா ஜீவன்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் போல அப்படிங்கிற வகையில தான் ஒவ்வொரு விஷயங்களுமே நடந்திருக்கு. vijayakanth அவர்களுக்கு செல்ல பிராணிகள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அந்த வகையில அவருடைய வீட்டிலேயே பசுமாடு, காளமாடு, கிளிகள், விலை உயர்ந்த நாய்கள்னு ரொம்பவே செல்லமா பல விஷயங்களை வளர்த்திருக்காரு. அதனால என்னவோ பல ஆச்சரியமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஊர்ல வந்துட்டு கேப்டன் அவர்களுடைய உருவப்படத்தை வச்சு அதுக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தியது மட்டும் இல்லாம அங்கேயே அந்த ஊர் மக்கள் இறுதி அஞ்சலியும் செலுத்திருக்காங்க. அப்போ ஒரு பாம்பு வந்துட்டு கேப்டன் அவர்களுடைய புகைப்படம் மேல ஏறி ஒரு நிமிடம் அங்கேயே இருந்து அது இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்கிற ஒரு வீடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. கேப்டன் அவர்களுடைய ஊர்வலம் அப்ப கூட தீவுத்திடல்ல இருந்து அவர் அடக்கம் செய்ய போற இடம் வரையும் ஒரு கழுகு வந்துட்டு சுத்தி சுத்தி வந்துச்சு. அந்த சம்பவத்தை எல்லாருமே கேப்டன் அவர்கள் ஆசி பெற்றாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த பாம்பு விஷயத்திலையும் கேப்டன் அவர்கள் கடவுள்கிட்ட பெரும் அளவுல ஆசி பெற்று இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மனுஷங்களை விட வாயிலா ஜீவன்களுக்கும் கேப்டன் அவர்களுடைய எல்லா பெருமையும் தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு இது மாதிரியான சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது உண்மையாவே கேப்டன் அவர்கள் ஒரு பெரும் மாமனிதர் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நெகிழ்ச்சியான கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல நேற்றைய தினம் கூட கேப்டன் அவர்களுடைய சமாதியில ஒரு நாய் வந்துட்டு ரொம்ப நேரமா சுத்தி சுத்தி வந்ததாகவும் அதுக்கப்புறமா அந்த நாய் வந்துட்டு பல மணி நேரமா கேப்டன் அவர்களுடைய சமாதியை பார்த்தபடியே அங்கேயே அமர்ந்திருந்ததா சொல்லியிருக்காங்க. இதனை தொடர்ந்து இப்போ ஒரு பாம்பு வந்துட்டு கேப்டன் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திருக்கிற வீடியோ தான் சமூக வலைதளத்துல பகிரப்பட்டு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது அது சருன்னு போயிடுச்சு.